எதுவும் போடலடா அங்கிள்னா, பழசுனா போடு, நான் அதை பார்த்துட்டு நான் தூங்குறேன். இது ஒரு இன்சிடென்ட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாப்பா இதோடைய கிழங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணாருங்களா, அந்த நிகழ்ச்சிக்கு நான் பங்கேற்றிருந்தேன். ஒரு அரை நாள் கழிந்த பிறகு நான் கொஞ்சம் வெளியில் போகும்போது ஒரு வயதான ஒரு ரொம்ப வயது மூந்தவர்கள், அந்த வயதெல்லாம் நான் இரு கடந்து போக வரணுன்றது தான் என்னுடைய ஆசை, சரிங்களா. ஒரு குச்சி வச்சு ஊனிட்டு வந்து இருந்தாங்க. பக்கத்தில் அவங்க பேத்தியா பொண்ணா மருமகள், சரிங்களா, மருமகள் வந்திருந்தாங்க. அப்போ தான் அந்த பாப்பா சொன்னாப்புல, இவர் தான் வந்து சிவா சார் சொல்லுவார் இல்லைங்களா, திருமுடி அண்ணா திருமுடி சென்னையில் இருக்கிறன்றது இவர் தானே. உடம்பு நல்லா இருக்குங்களான்னு என்னை கேட்டாங்க. நல்லா இருக்கிறோம்மா, உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கிறோம்மா அப்படின்னு. அப்புறம் தான் சொன்னாங்க, அவங்க வந்து ஒரு திருப்பூர்லேருந்து அவங்க வந்திருக்கிறாங்க, சிவாவை பார்க்கறதுக்கிட்ட அவங்க வந்திருக்கிறாங்க. தொண்ணூற்றி நாலு வயசு அவங்களுக்கு, சரிங்களா. அது பார்க்கவே உடம்பே எனக்கு உடம்பு சிலுத்து போச்சு. அவரை பார்த்துட்ட பிறகுதான் அப்புறம் தான் சிவா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுனாங்கன்னு வச்சுக்க. அங்கேயே எங்களோட தான் உணவு அருந்தாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அஞ்சு வயசு குழந்தையும் தொண்ணூற்றி ஆறு மூதியா உள்ளவர்களும் இவருடைய ஃபேன். அந்த ஃபேன்லேயும் நானும் ஒருத்தன் தான். எப்படா அந்த மனுஷன் வெள்ளிக்கிழமை போடுவாரா சனிக்கிழமை போடுவாரான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். வேலை இருந்ததுன்னா கூட அப்படியே கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா பதினாறு நிமிஷம் போயிடுச்சு ஐயா அப்படின்னு, இவ்வளோ நேரத்துக்குள்ளார முன்னாடி போட்டுப்பாருன்றது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து இது வரைக்கும் வந்து உடன்பிறாத சகோதரன் தான் நான் இவ்வளோ நாளாக எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். இப்போ சென்னை மக்கள் சார்பாக வெறும் என்னுடைய சகோதரன், சரிங்களா. இவ்வளோதான் விஷயம். மீதெல்லாம் அவர் பேசிப்பார். இவரை பற்றி பேசணும்னா எப்படி பழகினாருன்றதை வந்து இவர் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது அது, சரிங்களா. நன்றி நன்றி.
நண்பர்களுக்கு வணக்கம்.
Title title.
நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் நான் இன்னைக்கு ஒரு பரீட்சைக்கு வந்த ஒரு மாணவன் மாதிரி கொஞ்சம் பிட்டெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கேன். ஆஹ் நான் ஆஹ் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தையே சென்னைக்கு வந்துட்டேன். எங்கள் காலேஜ் நண்பர்கள் சந்திப்பு ஒன்று இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சதுனால ஒரு மீட்டப் ஒன்று இருந்தது. ஸோ வெள்ளிக்கிழமை வந்துட்டேன். அப்போ தான் சரி நம்ம ஒரு நாள் கூடுதலாக தங்கி இந்த மாதிரி ஒரு சந்திப்பை திட்டமிடலாம் அப்படின்னு அண்ணாட்டா பேசியிருந்தேன். ஆம், அதோட ஏற்பாடு மைத்ரேயன் சாருக்கு போயிடுச்சு. ஸோ மைத்ரேயன் திருமுடி அண்ணாவும் ஆஹ், முயற்சி பண்ணி பாபு ஆர்கானிக்ஸும் நம்ம தம்பி அருணும் சேர்ந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு எல்லாருமே வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆம், நம்ம அருணே பேசிட்டாரு கைப்பட்டத்தை பற்றி. ஸோ அப்போ நான் என்ன பேசுறது அப்படின்னு எனக்கு டாப்பிக்கே இல்லை. என்ன பேசுறது புதுசு. நான் ரொம்ப வளர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன். இது கையில் வராது போல. சரி, நமக்கு கையில பிடிச்சி பழக்கம்னா அது சரி, ஓகேங்களா. ஸோ என்ன டாபிக் அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கும்போது சரி பூச்சி வெரைட்டி வளர்ச்சி ஊக்கி அப்படின்லாம் பேசினா அது நிறையவே வீடியோ பார்த்து ரொம்பவே அஹ், ஓகேங்களா? இல்லை இல்லை ஐடியா சொல்கிறது தான். சரி, பொதுவாக நான் என்ன யோசிப்பேன்னா, இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, மாடி தோட்டம் ஒரு இயற்கை மேலே ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வத்தோட, அந்த ஆர்வம் தான் நம்ம இன்னைக்கு நம்மளை இங்கே இணைச்சிருக்கு இல்லையா? எத்தனைடா சொல்லுவீங்க?
உங்களுடைய பீச் இந்த வேர்ல்டு ஃபுல்லா போகணும்ண்ணே.
ஸோ ஒரு இயற்கை மேலே இருக்கிற ஒரு அன்பும் ஒரு ஆர்வம் தான் நம்மளை இன்னைக்கு இங்கே இணைச்சிருக்கு, வேற எதுவுமே கிடையாது இல்லைங்களா? இது ஒன்றும் ஒரு கட்சி மீட்டிங்கோ இல்லை சமீபத்தில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கோயம்புத்தூரில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சு, சரிங்களா? ஸோ வெளியேந்தாரம் பார்த்தா என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா காசு கொடுக்குறாங்களோ, அஞ்சு ரூபாய் கொடுக்காங்களோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து கொடுத்தா. அப்படி பார்த்தா நாங்களாம் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், கோடீஸ்வரனாகி பெஞ்ச் காரில் வந்திருக்கிறோம். ஸோ இந்த கூட்டம் எப்படி சேர்ந்த கூட்டம் அப்படின்னா, ஒரு இயற்கையாக சேர்ந்து தானாக சேர்ந்த கூட்டம் இல்லைங்களா? தானாக சேர்ந்த கூட்டம் இது. ஸோ கார்டனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், தோட்டம் ஆர்வம், அது வீட்டு தோட்டமாகட்டு இல்லை மாடி தோட்டமாகட்டு ங்கிறது ஒரு பொழுதுபோக்குங்கிற ஒரு விஷயத்துல தான் வந்து முடியுது, ஹாபி அப்படிங்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஹா ஏன் வந்து கார்டனிங்கிற ஒரு விஷயம் மற்ற ஹா பொழுதுபோக்கை விட சிறந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நான் ஒரு பேசலாம் அப்படிங்கிறத நான் ஒரு டாபிக் எடுத்து பண்ணலாம்னு ட்ரை பண்ணுறேன். ஏன் வந்து யாராட்டும் ஒருத்தர் ஏன் வந்து கார்டனிங் த ஹாபி ஒரு சிறந்த ஆ ஓகே ஓகே சரி. கார்டனிங் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், யாராட்டு நஞ்சில்லாத உணவு நான் ரெடி பண்ணுறதுக்காக கார்டனிங் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஆட்டத்தில் கிடையாது, நீங்கள் அவுட்டு, ஃபெயிலு, சரிங்களா? அது வந்து ஒரு கடைசி பாயிண்ட் தான். நான் வந்து கார்டனிங் ஏன் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு காரணம், ஒரு நஞ்சில்லா காய்கறி கீரையிலலாம் பூச்சிக்கொல்லி தெளிக்கிறாங்க, அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதுக்காக நான் வந்து கார்டனிங் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் அடுத்த மீட்டிங் வரும்போது வீட்டில் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்கள் உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது, சரி.